கவிஞர் அமிர்தம் சூர்யா அவர்கள். கவிஞர், எழுத்தாளர், பத்திரிகையாளர் அமிர்தம் சூர்யா அவர்களுடைய இயற்பெயர் கதிரவன். உதிர் சயனத்தை நீரில் அலசும் வரை முதலான கவிதை, தொகைநூல், நாவல் என பல்வேறு வகைமைகளில் 8க்கும் மேற்பட்ட நூல்களுடைய ஆசிரியர். தற்போது அவருடைய பரதி நாவல் வெளிவந்துள்ளது. அவரை தற்போது கவிதைகள் வாசிக்க ஆம்பல் சார்பாக அழைக்கிறோம்.
அன்பு நண்பர்களே, வளமான வணக்கங்கள். கடலூரில் ஆம்பல் கூட்டம் கனிமொழிஜி ஏற்பாடு செய்திருந்த போது 25 கூட்டங்களில் 4 கூட்டங்களில் சிறப்புரையாற்ற என்னை அழைத்திருக்கிறார். மிக நீண்ட இடைவெளிக்கு பிறகு சென்னையில் ஆம்பல் மலர்வது எங்களைப் போல சென்னை வாசிகளுக்கு பேரானந்தம். நண்பர்களே, 2 கவிதைகள் வாசிக்க விரும்புகிறேன். ஒன்று இலக்கியம் குறித்து, இன்னொன்று இல்லறம் குறித்து. முதல் கவிதை, கவிதையினுடைய தலைப்பு போல என்ற சொல் இருப்பதால் இது கவிதை அல்ல. கவிதையினுடைய தலைப்பு போல என்று இருப்பதால் இது கவிதை அல்ல. அருங்காட்சியகத்தில் கண்ணாடி பேழைக்குள் இருக்கும் எலும்புகளை வேடிக்கை பார்க்கும் சபிக்கப்பட்ட நாய் போல. அருங்காட்சியகத்தில் கண்ணாடி பேழைக்குள் இருக்கும் எலும்புகளை வேடிக்கை பார்க்கும் சபிக்கப்பட்ட நாய் போல. ப்ரூஃப் ரீடரின் எல்லா கனவிலும் ஓடும் ஒற்றை எழுத்துக்களைப் போல, ஒற்று எழுத்துக்களைப் போல. பெருக்க வைக்க விரை நசுக்கி திணிக்கப்பட்ட சாம்பலின் எரிச்சலை மொழிபெயர்க்கும் பன்றியின் ஓலம் போல. என் பிரதியை எனக்கு எதிராக அர்த்தப்படுத்துகையில் வரிகளை சிலுவையாக்கி அறையப்படுவதைப் போல. கொட்டாங்கச்சி மார்பகத்துக்கு வக்கில்லாமல் தரையை புணரும் பிரம்மச்சாரிகளைப் போல. போகன்வில்லா மலருக்கு தினந்தோறும் வாசனை திரவியம் அடிக்கும் ஊழியன் போல. நான் முடிக்க முடியாமல் கடைசி வரைக்கு திணறும் போது, அடப்பாவிகளா, இருக்கிற துயரத்தை இருக்கிற போது இருக்கிற துயரத்தை இருக்கிறபடி சொல்ல முடியாம இலக்கியத்தை இப்படி நாசமாக்கிட்டீங்களே என்றபடி கடக்கிறான் சாமத்து கோடாங்கி. இது இலக்கிய சூழல் குறித்தான கவிதை. அடுத்தது இல்லறம் குறித்தான ஒரு கவிதை. வாழ்வை, கவிதையினுடைய தலைப்பு வாழ்வை துருப்பிடிக்காமல் காப்பது எப்படி? வாழ்வை துருப்பிடிக்காமல் காப்பது எப்படி? வீடு. நான் மணல் வீட்டில் குடியிருக்கிறேன். பேரன்பின் மணலில் நம்பகத்தன்மையின் ஈரம் குழைத்து மனக்கரையோரம் கட்டி வசிக்கும் மணல் வீட்டை எந்த அலையாலும் கரைக்க முடியாது என்பதால். தூக்கம்.
ஒவ்வொரு நாளும் அவள் நள்ளிரவை குழைத்து துக்கச் செய்தியை அவள் நள்ளிரவை ஒவ்வொரு நாளும் அவள் நள்ளிரவை குழைத்து தூக்கத்தை தானமாய் அனுப்பிய குறுஞ்செழுதியின் சொற்களை தியானிக்கும் போது அவளின் இரவு இங்கு என்னை அணைத்தபடி தூங்கும். விளையாட்டு. பழைய ஈகோவை வளையமாக்கி அதை டயர் வண்டியாக்கி என்னுள் சிறுவன் ஓட்டிக்கொண்டே போவான். உடை பெரும்பாலும் நிர்வாண ஆடைதான். ஆங்காங்கே பலவீனங்களை பூக்களாகவும் இயலாமைகளை கோடுகளாகவும் ஆதி கர்மா வரைந்த திறன் புள்ளிகளாகவும் கொண்ட யதார்த்த ஆடைதான். அதையும் வெளுத்து தருவதாக சலைவுக்காரன் தினம் தினம் கேட்டுக்கொண்டே இருக்கிறான். உணவு. பெருங்காதலை கொத்தி கொத்தி தின்பேன். காமத்தை ஒரு சொட்டு இன்றி நக்கி தீர்ப்பேன். களைப்பு வரும்போது மட்டும் ஒரு கவிதை எழுதுவேன். இப்படியாகத்தான் வாழ்வை துருப்பிடிக்காமல் மலர்ச்சியோடு வைத்து கொண்டிருக்கிறேன். நண்பர்களே, ஒரு பின்குறிப்பு உண்டு. இதையெல்லாம் சுலபமாக செயல்படுத்தி பார்ப்பதற்கு முன் எனக்கு மண்டியிடத் தெரிந்தது அவளின் முன்பாக. இதுதான் இந்த புத்தாண்டு செய்தியாகவும் இருக்கும். மண்டியிடத் தெரிந்தவர்கள் பாக்கியவான்கள்.
அடுத்ததாக கவிஞர் கட்டுரையாளர் ஸ்டாலின் சரவணன் அவர்களை அன்போடு மேடைக்கு அழைக்கிறோம். ஆரஞ்சு மணக்கும் பசி, ரொட்டிகளை விளைவிப்பவன் என 2 கவிதை தொகுப்புகள் வெளிவந்துள்ளன.
புத்தாண்டு தின கவிதை வாசிப்பு கூடுகை. திடீர்னு ஏதோ ஒரு இறுக்கம் சூழ்ந்த மாதிரியே இருக்குது. ஆம்பல் இலக்கிய கூடலுடைய முதல் நிகழ்வில் மனுஷபுத்திரன் கவிதைகள் குறித்து நான் பேசியிருக்கிறேன். அதனால் கனிமொழி தோழர் படக்கூடிய மகிழ்ச்சிக்கும் ஒருவேளை கவலைக்கும் கூட நான் பொறுப்பெடுத்துப்பேன் நினைக்கிறேன். கவிதை இரவா பகலான்னு தெரியல, போயிட்டே இருக்குது. எனக்கு தெரிஞ்சு யவனிக்கான மட்டும்தான் அந்த அரங்கத்திலே ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சுன்னு நினைக்கிறேன். அதுவும் காணும் இப்போ.
படித்தவுடன் கிழித்து விடவும் மாதிரி, வாசித்தவுடன் கிளம்பி விடவும் அப்படின்னு எல்லாரும் போயிட்டே இருக்காங்க கவிஞர்கள்லாம். இப்படி ஒரு அரங்கத்தில் கவிஞர்கள் எல்லாரும் ஒரே இடத்துல அழைத்து புத்தாண்டு தினத்தை மகிழ்ச்சியோடு கொண்டாடணும்னு நினைக்கிறதுங்கிறது சாதாரண ஒரு முயற்சி அல்ல. அது தோழர் கனிமொழியால் சாத்தியப்பட்ட ஒன்று. ஏன்னா அவங்க இது மாதிரியான கூட்டங்களை ரொம்ப சாதாரணமாக ஒருங்கிணைச்சிருக்காங்க. அந்த வகையில் ஆம்பல் கலை இலக்கிய கூடல் கனிமொழி தோழருக்கு நமது அன்பை கைத்தட்டி தெரியப்படுத்துவோம். புத்தாண்டு வாழ்த்துக்கள் நண்பர்களே. பொருள்வயிர் துண்டாடப்படும் வாழ்வு. தலைவனை பிரிந்திருக்கக்கூடிய பொருள்வயில் பிழைப்பின் காரணமாக வெளியில் சென்ற தலைவனை பிரிந்திருக்கக்கூடிய ஒரு தலைவியின் பார்வையில் எழுதப்பட்ட கவிதை. பொருள்வயிர் துண்டாடப்பட்ட வாழ்வு. பொருள்வயிர் பிரிந்திருக்கும் தலைவன் பொருட்டு வெப்பம் சமைத்திருக்கிறாள் தலைவி. அது சுருட்டி வீசினால் சிறு நகரம் ஒன்று பற்றி கொள்ளும் அளவில் போதுமானது. மூன்று கற்களால் சிறைப்பட்ட உடல் அணத்துகிறது. வெளியே சடசடக்கும் கோடை மழை என்னை அலுப்பிலிருந்து விடுவிக்கிறது. அந்த தேவகணத்தில் அன்றாடத்தின் சுமைகளை இறக்கி வைத்துவிட மனம் வெதும்புகிறது. புல்லின் மீதிருக்கும் பனித்துளியென காமம் உச்சந்தலையில் நின்று தழுதழுக்கிறது. நெகிழ்ந்த இரவு ஆடைக்குள் புதைந்து கொள்கிறேன். ஆலவாய் பாதுகாப்பில் இருக்கும் நகரம் என தன் வாயால் தன் வாளை கடித்து கொண்டு கொடி சுற்றப்பட்ட சிசுவென உறக்கத்தில் ஆழ்ந்து கொள்கிறேன். நீ அறிவாயா, வசந்தத்தில் பெண் உடலை அவளே தட்டி உறங்க வைப்பது அத்தனை எளிதல்ல. தூரத்து உயர்கண்ணாடி மர உச்சியில் நின்று அதனை அணி செய்யும் பணியில் இருக்கும் உனக்கு உச்சி வெயிலில் சூரிய கிரணங்கள் நின்று எரிக்க பின்கழுத்தில் வேர்வை துளிகள் பிசு பிசுக்கும் எனது ஞாபகங்கள் வந்து போகுமா? பலமுறை உன்னை நினைத்து நொடித்து போன சிவந்த விரல்களால் வியர்வையை வலித்து வீசுகிறேன். ஏதேனும் ஒரு சூரிய கிரணம் அதை உன் நாசியில் சேர்க்காதா? புளித்த கல் சாடியென போதையை முன்னிரவிலிருந்து சேமித்து வைத்திருக்கும் எனது ஒளிமிகு மேனியிலிருந்து கிளர்ந்தெழும் வாசம் உனக்கு வழிகாட்டும். கண்கள் மூடி நாசியால் இழுத்து கொண்டே வாசல் வந்து சேரு.
கூதிர்காலம் வந்துவிட்டது. குளிரில் நனையும் உடல்கள் ஆழத்தில் தேக்கி வைத்திருக்கும் வெப்பத்தை கொண்டு பிழைக்க வேண்டும். ஒற்றை சூரியன் நல்கும் கருணையை கோடி நட்சத்திரங்கள் கூடினாலும் இயலுமா? குளிரில் பதறும் முத்தாரம் தாங்கிய முகிழ்ந்த முளைகளை நெருப்பின் ஆதரவிற்கு ஈந்துவேனோ? மார்பில் புரளும் முத்து மாலையை அறுத்து எறிகிறேன். உன் கரங்கள் படரும் இடத்தில் அதற்கென்ன வேலை? தெரித்தோடும் முத்துக்களில் கடைசி ஒன்று தன் அசைவை நிறுத்திக் கொள்வதற்குள் நீ வருவாய் என்று நம்புகிறது நம் காதல். நீ காலத்தால் இழைக்கும் துரோகங்களை மறந்து ஒரு காட்டின் மகிழ்ச்சியை கண்களின் ஓரம் தேக்கி நம் திருமண மோதிரத்தை விரல்களின் முன் பின்னாக நுழைத்து விளையாட கனிந்த தனங்கள் மீது உன் கரங்களின் நிழல்கள் மொய்க்கின்றன. உனக்கு தெரியும் தானே தலைவா, காலமும் உடலும் சீக்கிரம் அழுகக்கூடிய ஒன்றென்று. கொற்றவைக்கு பலிகடன்களை உருப்போட்டபடி கரைந்து கொண்டிருக்கும் என் நலன்களில் ஒன்றிரண்டையேனும் உன் பொருட்டு பரிசளிக்க தேக்கி வைக்கிறேன். இப்போதைக்கு சுட சுட வீடியோ காலுக்கு வா. நன்றி.
நன்றி கவிஞர் ஸ்டாலின் சரவணன் அவர்கள்.